எந்த ஒரு செலவுமே செய்யாமல், யாருக்குமே தொந்தரவு இல்லாமல், எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல், யாருடைய மனசையுமே வந்து புண்படுத்தாமல், எந்த ஒரு மன சங்கட்டமும் இல்லாமல், எந்த ஒரு கருத்து வேறுபாடும் ஏற்படாமல் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அது எப்படி முடியும்? முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஒரு நபரை நீங்கள் வந்து தொடர்ந்து சில நாட்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வைங்க. நீங்கள் வந்து ஒரு நடக்கிற வழியிலையோ, நீங்கள் வந்து தினமும் வந்து அலுவலகத்துக்கு போகிறப்போ சந்திக்கிற வழியிலையோ ஒரு ஒரு வாரம் பார்க்குறீங்க, 10 நாள் பார்க்குறீங்க. இந்த நபரை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றப்போ ஒரே ஒரு நாள் அவரை பார்த்து ஒரு சின்ன புன்சிரிப்பு மட்டும் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கொடுக்குற அந்த புன்சிரிப்புக்கு அந்த நபர்கிட்டருந்து அதே புன்சிரிப்பு உங்களுக்கும் பரிசாக கிடைக்கும். பெரும்பாலும் நம்ம வந்து மற்றவங்க மேலே அன்பு செலுத்துகிறப்போ நிச்சயமாக எதிர்த்தரப்பும் அதே அன்பை வந்து திருப்பி செலுத்துவாங்க. இதுதான் நம்ம எதுவுமே செய்யாமல் மற்றவங்களுக்கு நல்லா செய்கிற விஷயம். இதில் என்ன நல்லது இருக்குன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு அறிமுகமாகிற இந்த நபர் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உறவாக மாறலாம், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நட்பாக மாறலாம். எப்படி வேணுனாலும் ஒரு புதிய உறவுனால நமக்கு வந்து நல்லது நடக்கலாம். ஒரு மனுஷனுக்கு மனுஷன் அன்பு பரிமாறிக்கிறதுல தப்பே கிடையாது. அன்பு விலைமதிப்பற்ற பொக்கிஷம். அதை மற்றவர்களுக்கு தயங்காமல் அள்ளி அள்ளி கொடுங்கள்.